அஸ்ஸலாமு அலைக்கும் உறவுகளே. நிறைய உறவுகள் நம்ம கிட்ட ஒன் கிராம் ஜுவல்ஸ் வாங்குறீங்க. நான் நிறைய வீடியோல சொல்றேன், இந்த மாதிரி ஒரு வருஷம் கலர் கேரண்டி கொடுக்குறோம், ஒரு வருஷத்துக்கு அப்புறம் திருப்பி கொடுத்தா பாதி விலைக்கு வாங்கிக்கிறோம், ஏன் நீங்க நாலு துண்டா கட் பண்ணி கொடுத்தாலும் பாதி விலைக்கு வாங்கிக்கிறோம்னு நான் நிறைய வீடியோல சொல்றேன். ஆனா சில கஸ்டமருக்கு நம்பவே மாட்டேங்கிறாங்க. அது எப்படி நீங்க கட் பண்ண பீஸ் கட்டான பீஸ் திருப்பி வாங்குவீங்களா, இதுல நம்புற மாதிரியா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நான் ஏற்கனவே ஒரு வீடியோல எங்களுடைய ஒன் கிராம் கோல்டு செயினையே கட் பண்ணி வீடியோ போட்டு காமிச்சிருப்பேன். அதை நிறைய பேர் பார்த்தாங்க. ஆனா சில உறவுகள் பார்க்கல. ஆனா மறுபடியும் கேட்கறாங்க, ஆரம் கட்டான வாங்கிக்குவீங்களா, ரெண்டு வருஷம் ஆச்சுங்க, மூணு வருஷம் ஆச்சுங்க, தெரியாம கட்டாயிருச்சுங்க, என் குழந்தை பிடிச்சி இழுத்துருச்சுங்க, கட்டாயிருச்சுங்க, அதை திருப்பி கொடுத்த பாதி விலைக்கு வாங்கிக்குவீங்களான்னு கேக்குறீங்க. இப்ப இந்த வீடியோலயே ப்ரூவ் பண்ற பாருங்க. இந்த துபாய் ஆரம் பாத்துக்கோங்க உறவுகளே. இந்த ஆரத்தை நானே நாலு துண்டா கட் பண்ணி காட்டுறேன். இந்த ஆரத்தை நானே நாலு துண்டா கட் பண்ணி காட்டுறேன். நீங்க இந்த நம்ம கிட்ட இந்த மாதிரி துபாய் ஆரம் வாங்குறீங்க, ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் யூஸ் பண்றீங்க, அதுக்கப்புறம் நார்மலா நீங்க யூஸ் பண்ண பண்ண என்ன ஆகும், குழந்தை ஏதோ பிடிச்சி இழுத்துரும், எங்கேயோ பிடிச்சி இழுத்துரும், கட் ஆயிரும், வேஸ்ட் ஆகாது. அது அப்படியே கொண்டு வாங்க பாருங்க. துபாய் ஆரத்தை நானே நாலு துண்டா கட் பண்றேன் பாருங்க. நானே நாலு துண்டா கட் பண்ணவே முடியல. நானே இந்த நாலு துண்டா இந்த துபாய் ஆரத்தை கட் பண்ணி, கண்ணு அதெல்லாம் எடுமா, கட் பண்ண பீஸ்ல எடுப்பா, இங்கப்பா இந்த கட் பண்ண பீஸ் அப்படியே நீங்க குப்பையாட்ட, ஆனா எல்லாமே கொண்டு வரணும். கட் பண்ண பீஸ் எல்லாமே நீங்க அழகா அப்படி பொறுக்கி, இந்த கட் பண்ண பீஸ் எல்லாம் எங்க வேற பீஸ், இந்த மாதிரி கட் பண்ண பீஸ் அப்படியே அழகா பொறுக்கி எங்க கிட்ட கொண்டு வந்துருங்க. இன்னைக்கு நீங்க என்ன விலைக்கு வாங்குறீங்களோ இதை நீங்க ரெண்டு வருஷம் மூணு வருஷம் அஞ்சு வருஷம் எத்தனை வருஷம் கழிஞ்சு கட்டாயி அப்படி பொறுக்கி கொண்டு வந்தாலும்